Hi everybody, வெளியானது jailer டூவின் மிரட்டல் அப்டேட். superstar rajinikanth படங்களை ஓட்டி வசூல் சாதனை படைத்த மதுரையைச் சேர்ந்த அம்பிகா திரையரங்கு இன்று இடிக்கப்படுகிறது. இடிப்பதற்கு முன்பு தலைவரின் தளபதி படத்தை போட திரையரங்க உரிமையாளர் முடிவு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மிரட்டல் ஆக்ஷன்ல உருவாகிட்டு இருக்குதான் கூலி. இந்த படத்தை சன் பிக்சர் தயாரிக்கிறாங்க, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்குறாங்க, அனிருத் இசையமைக்கிறாங்க. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்ல, நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், பூஜா ஹெக்டே இது போல நட்சத்திர பட்டாளங்கள் இதுல இணைஞ்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி பட ஷூட்டிங் ஆல்ரெடி தலைவருடைய போர்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய jailer two அதிரடி அப்டேட் வெளியா இருக்கு. இந்த படத்துடைய டைட்டில் டீசர் வெளியாகி பட்டையை கிளப்பிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, ஹேட்டர்ஸுக்கு வயிற்றுல புளிய கரைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால அவங்க வயிற்றுச்சல்ல என்ன சொன்னாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு டூப்பு போட்டாச்சு அப்படின்னு. இதுல என்னையா டூப்பு போடுறது இருக்கு? தலைவர் என்ன பண்ணாரு? சும்மா நடந்துகிட்டு வந்தாரு, அவ்வளவுதான். ரெண்டு கத்தியை கையில புடிச்சிட்டு வந்தாரு. ஆனா அதுல என்ன ஒண்ணுன்னா, தலைவரை அவங்க க்ளோஸ் அப்பா காட்டல. அது என்ன அப்படின்னா, தலைவரை லாஸ்ட்ல ஒரு தேர்ட்டி செகண்ட் தான் ஃபேஸ் காட்டுவாங்க. நடந்து வர்றது அவ்வளவுதான். இதுல என்ன கஷ்டம் தெரியல, டூப்பு போட்டாச்சு அப்படின்னு. ஏ, தலைவருடைய நடைக்கு நீங்கெல்லாம் ஓடணுயா, உங்களுக்கு மூச்சு இறைக்கும். தலைவர் இன்னைக்கும் கிங்கு. யாராவது அவரை வயசாயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு அவரு எழுபத்தி நாலு வயசாயிடுச்சு. அவருக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்றவன் அவர் கூட நடங்க, ஃபர்ஸ்ட் நடந்து ஜெயிச்சிடுங்க. நீங்க ஓடணுயா அவரு கூட, அவர் நடக்கிறதுக்கு நீங்க ஓடணும், அப்பதான் அவரை முந்த முடியும். புரியுதா? ஓடுறதுக்கும் நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவ்வளோ ஃபாஸ்ட், அவ்வளோ ஸ்பீடு. இன்னமும் அவருக்கு ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பேரும் புகழும் சரி, அவருடைய இமேஜும் சரி, நீங்க அவரை இமேஜை கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது அவருக்கு பிளஸ் பாயிண்டா தான் ஆகிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை எதுக்குறவன் காணாத போயிடுவான். அப்படி அவர் காணாத போகக்கூடாது அப்படின்னாக்கா தலைவர் காலில் இல்ல தலைவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா அவர் புழைச்சு போயிடுவாங்க. நிறைய பேரை கண் கூட பார்த்திருக்காங்க. இப்ப லேட்டஸ்டா அவர் யாரு, வந்து தாடி பாலாஜா, அவர் ஏதோ தலைவரை பத்தி தப்பா பேசிட்டு புலம்பிட்டு கிடக்குறாரு. அவரு என்னத்துக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு. யாருக்கோ யாரையோ சந்தோஷப்படுத்துறதுக்கு சொம்பு தூக்குற ஆட்கள் இன்னைக்கு அவங்க சந்தோஷத்தை இழந்து போய் கிடக்குறாங்க. இது கூட சரத்குமாருக்கும் பொருந்தும். இன்னைக்கு அவரும் புலம்புலலாம் நீங்க பார்த்திருப்பீங்க, சமூக வலைதளங்கள்ல புலம்பி தள்ளியிருக்காரு. இது இதெல்லாம் தேவையா உங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா தலைவர் உங்க வம்பு தும்புக்கு வரமாட்டாரு. உங்களுடைய காசு பணத்தை ஏதாவது அபகரிச்சுட்டாரா சொல்லுங்க, இல்ல உங்க வீட்டுல வந்து ஏதாவது திருடிட்டாரா, இல்ல உங்ககிட்ட ஏதாவது பொய் சொல்லிட்டாரா, யாருக்காவது ஏதாவது கெடுதல் செஞ்சிருக்காருன்னு எவனாவது ஒருத்தவன் சொல்லுங்க இந்த கமாண்ட்ல. தலைவரை எதிரின்னு சொல்றவங்க கூட என்ன சொல்றாங்கன்னா, தலைவரா அவர் நல்ல மனுஷன்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதுதான் உண்மை. அவரை யாரும் கெட்டவன் சொல்ல முடியாது. கெட்டவன் சொல்றவன் எல்லாம் அவன் கெட்டவனா தான் இருப்பான். நல்லவன் யாரும் அவரை கெட்டவன் சொல்ல மாட்டான். இதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, ஓகே. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய பேரு புகழை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சன் பிக்சர் தரமான செருப்படி. அதாவது அவருக்கு டூப்பு போட்டாச்சுன்னு சொன்னதும் அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோ வீடியோவை அவருக்கு போட்டு, இதை பாடுறா நாங்க என்ன டூப்பு போடணும், இதாண்டா உண்மை நிலவரம். முதன் முதல்ல ஒரு ஜெயிலர் படம், jailer two அப்படின்ற ஒரு பேரு, அந்த பேருக்காக ஒரு டீசர், அதையே காசு கொடுத்து பார்க்க வச்சாங்க சன் பிக்சர். இது வரைக்கும் இந்த மாரி ஒரு பிஸ்னஸ் மைண்ட் யாரையும் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாரி தரமான சம்பவம் பண்றவங்க கிட்ட போய் நீங்க இப்படிலாம் வாலாட்டலாமா? அவங்க ப்ரொமோ வீடியோவுக்கும் ஒரு ப்ரொமோ வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க பாருங்க. இதுதான் அவங்களுடைய டேலண்ட். தலைவரை பத்தி பேசணும்னா என்ன பேச வந்ததே மறந்துட்டோம். அது முக்கியமா என்னன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம், jailer two. ஜெயிலர் மாபெரும் வெற்றி உங்களுக்கு தெரியும். jailer two இந்த படம் எதிர்பார்ப்பை எகிற விட்டுருச்சு. ஒரு சின்ன டீசர் வந்துட்டு இப்போ இந்த படத்துடைய ஷூட்டிங் எப்பப்பா ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்தது. இப்போ அதற்கான விடயம் வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, ஏப்ரல் மாதத்துல jailer two படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றாங்க. முதல்ல சென்னையில, அடுத்தது தேனி, அதுக்கப்புறம் கோவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் கட்டமா தேனின்னு சொன்ன பிறகுதான் நமக்கு ஒரு ஞாபகம் வருது, மதுரைக்காரவங்க அந்த சரௌண்டிங் ஏரியாவில்.
மதுரை மாநகரம் அண்ணா நகர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அம்பிகா ஏசி திரையரங்கம் திறக்கப்பட்டது. முதல் படமாக நடிகர் கார்த்திக் நடித்த சோலைக்குயில் படம் திரையிட்டதால் நடிகர் கார்த்திக் வந்திருந்ததாக ஞாபகம். ஆனால் படம் சரியாக போகவில்லை என்பதால் அந்த திரையரங்கம் இருப்பதே மக்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. உடனே தியேட்டரை பிரபலப்படுத்துவதற்காக அந்த வருடம் வெளியான மாப்பிள்ளை இருபத்தி எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தீபாவளி திருநாள் அப்போ திரையுலகின் வசூல் சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படும் நமது அன்பு தலைவரின் மாப்பிள்ளை படம் திரையிடப்பட்டதால் தியேட்டரே திருவிழா கோலம் பூண்டது. படம் வசூலில் மாபெரும் வெற்றி. கமலஹாசனுடைய வெற்றி விழா படத்தை ஓரங்கட்டி மாபெரும் வசூல் சாதனையை வாரி குவித்தது. இதிலிருந்து தியேட்டர் முதலாளி தொடர்ந்து நைன்டீன் நைன்டி ஒன்னில் நாட்டுக்கொரு நல்லவன், நைன்டீன் நைன்டி டூவில் அண்ணாமலை, நைன்டீன் நைன்டி ஃபோரில் வீரா, நைன்டீன் நைன்டி ஃபைவில் பாஷா, டூ தௌசண்ட் செவனில் சிவாஜ், டூ தௌசண்ட் டென்னில் Enthiran, two thousand fourteen Kochadaiiyaan, two thousand sixteen Kabali, two thousand eighteen Kaala, two thousand nineteen Petta, two thousand twenty Darbar, two thousand twenty one Annaatthe, two thousand twenty three Jailer, two thousand twenty four Vettaiyan முதற்கொண்டு இப்போ வரைக்கும் தலைவருடைய படம் தான் அந்த தேட்டரில் திருவிழா கோலம் பூண்டு இருக்கு அப்படின்றது இந்த உலகிற்கே தெரியும். இப்போ அதிரடியா அந்த தேட்டரை அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இறுதியாக தலைவருடைய தளபதி படத்தை போடுவதற்கு திரையரங்க உரிமையாளர் முடிவு செய்திருக்காங்க. இது தலைவரின் சொந்தங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம். இனி நாம் இந்த திரையரங்கில் கொண்டாட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா எல்லாரும் போய் இந்த படத்தை பார்த்து கொண்டாடுங்க. இனி தலைவருடைய கொண்டாட்டம் இந்த திரையரங்கில் கிடையாது என்பது வருத்தத்துக்குரிய விஷயம். கண்டிப்பா வாருங்கள், ஒன்றாய் சேருங்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். மதுரையை சேர்ந்த அந்த சரௌண்டிங்ல இருக்கிற தலைவரின் சொந்தங்கள் அனைவரும் திரையரங்கிற்கு குவிந்து தலைவருடைய தளபதி படத்தை பார்த்து மகிழுங்கள். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாலை ஏழு மணிக்கு திரையிடப்படுகிறது. எல்லாரும் போய் தலைவருடைய தளபதி படத்தை கொண்டாடுங்க. தலைவருடைய கிளாசிக் மூவி அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை அப்படி அற்புதமா செதுக்கியிருப்பாரு நம்ம மணிரத்னம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், மம்முட்டியா இருக்கட்டும், இந்த படத்துல நடிச்ச அத்தனை பேருமே அவ்வளோ பர்ஃபெக்டா நடிச்சிருப்பாங்க. இது படம் இல்லை, ஒரு காவியம் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் திரையரங்க உரிமையாளர் தளபதி படத்தை செலக்ட் பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, லோகேஷ் கனகராஜ் கூலி படத்தை இயக்குறாரு. அது தளபதி படம் போல இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இது தளபதி படத்துக்கான பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, அந்த படமே ப்ளஸ் பாயிண்ட் தான். எல்லாம் சொல்லுவாங்க தளபதி படம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் படம்னு. இல்லைங்க, தளபதி படம் எல்லாருக்கான படம். அது ஒரு குடும்ப படம். அதுல எல்லாமே இருக்கு. காதலர் படம், காதல் தோல்வி எல்லாம் இருக்கு. அதுல இல்லாத எதுவுமே கிடையாது. அதான் நான் சொல்றேன், அந்த படம் வெறும் படம் கிடையாது, காவியம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. யார் யாரெல்லாம் போய் என்ஜாய் பண்ண போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
இதுதாங்க அம்பிகா திரையரங்கம். கடைசியா ஒரு முறை பார்த்துக்குங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்களை மட்டுமே ஓட்டி சாதனை படைத்த இந்த திரையரங்குல யார் யாரெல்லாம் படம் பார்த்துருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். இனிமேல் இந்த மாரி ஒரு மலரும் நினைவு நமக்கு கிடைக்காது. அற்புதமான ஒரு மலரும் நினைவாக தான் உங்களுக்கு இருக்கும். இனி இந்த அம்பிகா திரையரங்கு என்னவா மாறப்போகுதோ அப்படின்னு தெரியாது. ஆனா இப்போ நிறைய மால்கள் தான் கட்டுறாங்க. மால்கள் கட்டின பிறகு அது எப்படி நமக்கு அந்த ஞாபகம் வராது. இருந்தாலும் தலைவருடைய படத்தை ஓட்டி அதிக சாதனை படைத்த அம்பிகா திரையரங்கம் இடிக்கப்படுவது வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி தான். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.